மரியாயின் ஜெப கிரீடம். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆசிர்வதிக்கப்பட்ட கன்னிகையே, உம்மை வாழ்த்தி துதிக்க எனக்கு அருள் புரியும். உமது சத்துருக்களுக்கு எதிராக எனக்கு சத்துவம் அளித்தருளும். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். விசுவாச பிரமாணம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து அச்சிஷ்ட கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன். புனிதர்களுடைய சமோதிட புரோஜனத்தை விசுவசிக்கிறேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கிறேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கிறேன். ஆமேன். பரமபிதாவுக்கு மகிமையாக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். சிருஷ்டிப்பும் இரட்சிப்பும் அர்ச்சிப்பும் அன்பின் நிறைவும் ஆகிய கடவுளின் நித்திய திட்டத்திற்கென மாதா நித்தியத்திலேயே தெரிந்து கொள்ளப்பட்ட மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். கடவுளுக்காக மாதா அதை நிறைவேற்றும்படி மன்றாடுவோம். மாதா அதை நிறைவேற்றுவார்கள் என நம்புவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா அமலோற்பவமாயிருந்து ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். தன் பிள்ளைகளை ஜென்ம பாவத்திலிருந்து விடுவிக்கும்படி மாதாவிடம் மன்றாடுவோம். நம்மை அப்படி விடுவிப்பார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
சர்வேஸ்வரனுடைய சகல வரப்பிரசாதங்களும் வந்து குவியும் பாத்திரமாக மாதா இருக்கிற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். கடவுளின் சகல அன்பு திட்டங்களையும் நிறைவேற்றுவதில் தன் பிள்ளைகளாகிய நமக்கு தேவையான எல்லா வரப்பிரசாதங்களையும் தேவையான சமயத்தில் தந்து ஆதரிக்கும்படியாக மன்றாடுவோம். மாதா தம் தாயாயிருப்பதால் நமக்கு ஒரு குறையும் இல்லாமல் அவ்வரப்பிரசாதங்களை தகுந்த நேரத்தில் தருவார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
சர்வேஸ்வரனுடைய தாயாக மாதா இருக்கிற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். கடவுளின் தேவைகளை தாய் என்ற முறையில் மாதா அறிந்திருப்பதால் நம்மிடமிருந்து கடவுள் எதிர்பார்ப்பதையெல்லாம் நாம் அவருக்கு கொடுக்க உதவும்படி மன்றாடுவோம். மாதாவே நம்மிடமிருந்து அவற்றை எடுத்து கடவுளிடம் சமர்ப்பிப்பார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தேவசுதனுக்கு மகிமையாக.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
மாதா பிதாவாகிய சர்வேஸ்வரனின் குமாரத்தியாக இருக்கிற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம்.
இப்படி கடவுளின் அளவில்லா வல்லமையில் பங்கு பெறும் நம் தாய் சாத்தானை எதிர்த்து வெற்றி பெறும் வலிமையை நமக்கு தரும்படி மன்றாடுவோம். மாதாவின் இப்பலத்தை கொண்டு நாம் சாத்தானை முறியடித்து வெற்றி பெறுவோம் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா கன்னியும் தாயுமாயிருந்து இயேசுவை பெற்ற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். சிருஷ்டிக்கப்படாத ஞானமாகிய அவரை மாதா நமக்கு தந்து அந்த ஞானத்தின்படி நம்மை நடத்தி அவரிடம் நம்மை கொண்டு சேர்ப்பார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா இஸ்பிரித்து சாந்துவாகிய தேவனின் பிரியமுள்ள நேசமாக இருக்கிற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். அவரிடமிருந்து பிரிக்க முடியாத மணவாளியாக இருக்கும் நம் தாய்க்கு அவர் தம் சிநேகம் முழுவதையும் கொடுத்துள்ளதால் உத்தமமாய் கடவுளை நேசிக்கிற அன்பை நமக்கு தரும்படி மன்றாடுவோம். கடவுளை நேசிக்கும் அன்பால் மாதா நம்மை பற்றி எறிய செய்வார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா சகல மனிதருக்கும் தாயாக இருக்கும் மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். நம் மாதாவுக்கு எல்லா மானிடரும் பிள்ளைகளாயிருப்பதால் ஒவ்வொருத்தருடைய தேவைகளிலும் சொந்த தாயாக வந்து உதவும்படி மன்றாடுவோம். உலகம், திருச்சபை, பாப்பரசர், ஆன்மாக்கள், பாவிகள் அனைவரின் தாயாகிய மாதா எல்லாரின் தேவைக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் மன்றாடி உதவுவார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
எஸ்பிரித்து சாந்துவுக்கு மகிமையாக.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
இயேசுவுடன் மாதா இணை இரட்சகராயிருக்கிற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். இயேசுவின் பாடுகள் அனைத்தையும் மாதாவும் அனுபவித்து அவருடன் சேர்ந்து சம்பாதித்த பேறு பலன்களால் சாத்தானின் சகல ஏமாற்ற தந்திரங்களிலும் நம்மை காப்பாற்றும்படி மன்றாடுவோம். நம் இணை மீட்பரான மாதா நம்மை இரட்சித்து மோட்சம் அளிப்பார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா சகல வரப்பிரசாதங்களுக்கும் மத்தியஸ்திரியாயிருக்கிற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். மாதாவே நமக்கு எல்லாமாக இருந்து சகல தேவ வரங்களையும் தந்து இவ்வுலகின் வாழ்விலும் மறு உலகிலும் நம்மை பராமரிக்கும்படி மன்றாடுவோம். அவர்களே நம் பணயமாகவும் சகலத்தையும் சர்வேஸ்வரனுடன் இணைக்கும் பாலமாகவும் இருப்பதால் நம்மை எப்படியும் காத்துக்கொள்வார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா ஆத்தும சரீரத்துடன் மோட்சம் சென்ற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். அவர்களுக்கு நம் அர்ப்பணத்தின் அடையாளமான உத்தரியத்தை அணிந்திருப்போம். அதற்கு மாதா வாக்களித்துள்ளபடி நாம் மரணமடையும் போது நமக்கு துணையாக வரும்படி மன்றாடுவோம்.
நம்மை தன் குமாரன் இயேசுவிடம் அவர்களே கூட்டி செல்வார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
மாதா பரலோக பூலோக ராக்கினியாக மோட்சத்தில் முடிசூட்டப்பெற்ற மகிமையை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் நினைப்போம். நம் அன்னையும் அரசியுமான அவர்களுக்கு நாம் முழு சொந்தமாகிவிடும் வரத்தை கேட்டு மன்றாடுவோம். நம்மை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு வினாடியிலும் நம்மை அவர்களே நடத்துவார்கள் என நம்புவோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
முடிவு ஜெபம். சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு பாராமுகமாய் இராதேயும். ஆசிர்வதிக்கப்பட்டவருமாய் மோட்சமுடையவருமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளிலேயும் நின்று எங்களை தற்காத்து கொள்ளும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.